அல்ல வைக்காம எங்க மார்க்கத்தில் நாங்க எப்படி விரும்புறோமோ அப்படி செய்து கொண்டால் அது செல்லுமானா இந்திய சட்டப்படி செல்லும். பள்ளிவாசல்ல கொடுக்கிற சீட்டை கொண்டே காட்டினாலேயே அதை திருமணம்னு கோர்ட்டு ஒத்துக்கணும். உங்க மார்க்கப்படி நடந்திருக்கல போச்சு, சரியா போச்சுன்னு சொல்லும். அதே மாதிரி விவாகரத்து இருக்குது. விவாகரத்து இஸ்லாமிய முறை பிரகாரம் டைவர்ஸ் நடந்திருக்குது, நீதிமன்றம் தலையிடாது, உங்க மார்க்கப்படி கரெக்டா நடந்திருக்கு போங்க அப்படின்னு சொல்லிடும். ரெண்டு விஷயம். மூணாவது, அந்த வக்ஃபுன்னு சொன்னா எங்களுடைய முன்னோர்கள் நல்ல காரியத்துக்குன்னு சில சொத்துக்களை எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. பள்ளிவாசலுக்கு, சத்திரங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை என்ன மாதிரி காரியத்துக்கு செலவழிக்கிறது என்பதை இஸ்லாமிய முறைப்படி தான் முடிவு செய்யணும். முஸ்லீம்கள் எழுதி வச்ச அந்த வக்ஃபுடைய சொத்துக்களை வந்து Islam த்துல நன்மை இல்லாத காரியத்துக்கு செய்யக்கூடாது. வக்ஃபுக்கு தனியா எங்களுக்கு சட்டம் இருக்குது. அதே மாதிரி வாரிசுரிமை இருக்குது. என் தகப்பனார் இறந்து போயிட்டாரு, அவருடைய சொத்தை Islam சொல்லக்கூடிய முறை பிரகாரம் நாங்க பிரிச்சுக்கலாம். இந்தியாவுல என்ன சட்டம் இருந்தாலும் சரி, என் தகப்பனுடைய சொத்தை மகனுக்கு எவ்வளவு, அண்ணனுக்கு எவ்வளவு, கொண்டாட்டிக்கு எவ்வளவு, தம்பிக்கு எவ்வளவுன்னு Islam சொல்லுதோ அந்த முறை பிரகாரம் பிரிச்சு கொள்ளலாம். இதை தவிர எல்லா விஷயங்கள்லையும் முஸ்லீமோ இந்து கிறிஸ்தவம் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். இப்ப நீங்க கவனிக்கணும், இந்த நாலு விஷயத்துல முஸ்லீம்கள் கல்யாணம் பண்றாங்கன்னா முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்குள்ள திருமணம் பண்றதுனால நாட்டுல என்ன ஒருமைப்பாட்டுக்கு பாதிப்பு வரப்போகுது? ஒரு இப்ராஹிமும் ராமசாமி சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா ஒரு பொது உலகை கொண்டு வரலாம், ஒரு இறையாண்மைக்கு பாதிப்பு வருதுன்னு சொல்லலாம். இப்ப ஏன் அப்பா வீட்டு சொத்தை நான் விரும்பின மாதிரி பங்கு வச்சுக்கிறத வந்து இது எதுக்கு, என்ன சட்டம் எதுக்குன்னு? எங்க மார்க்கத்தை நானும் நம்புறேன், என் அப்பன் நம்பினாரு, எங்க அப்பன் சொத்தை நான் எங்க மார்க்கப்படி நான் பிரிச்சுக்கிறதுனால இதுல என்ன ஒரு கேடு வரும்னா ஒரு கேடுமே வரப்போறது இல்லை. இது அது எங்களுக்குள்ள உள்ளதுதான். கல்யாணம் இருக்குத, ஒரு முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்கும் நடக்க போற ஒரு கல்யாணம், அவங்க மார்க்கம் எப்படி சொல்லுது அப்படி நடத்திக்கிற போறாங்க. இதுல வேற சமுதாயத்துக்கோ நாட்டுக்கோ கவர்மெண்ட்டுக்கோ ராணுவத்துக்கோ போலீஸுக்கோ அரசியல் சட்டத்துக்கோ ஒண்ணுக்குமே இடைஞ்சல் கிடையாது. இந்த விஷயத்தினால நாட்டுடைய பிரிவு, நாடு பிரிஞ்சு போயிருமா? தேசத்தினுடைய ஒருமைப்பாடு பாதிக்கப்படுமா? இறையாண்மைக்கு கேடு வருமா? ஒண்ணும் வரப்போறது இல்லை. இந்த நாள் சரி, இது முஸ்லீமுக்கு மட்டும்தானா? இல்ல, இந்துக்களுக்கு அது மாதிரி இருக்குது. முஸ்லீமுக்கு எப்படி சில சட்டங்கள் இருக்குதோ அதே மாதிரி இந்துக்களுக்கு உதாரணமா கூட்டு குடும்பமா இருக்கிறாங்க இந்துக்கள், அவங்களுக்கு வருமான வரியிலிருந்து சலுகை இருக்குது. இந்துக்கள் வந்து கூட்டு குடும்பம் சொத்து பிரிக்கப்படாம இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வருமான வரியிலிருந்து விலக்கு இருக்குது. முஸ்லீம்கள் கூட்டு குடும்பமா இருந்தா கிடையாது. முஸ்லீம் கூட்டு குடும்பமா இருந்தா முஸ்லீமுக்கு அந்த சலுகை கிடையாது. இந்துக்கள் கூட்டு குடும்பமா இருந்தாங்கன்னு சொன்னா கூட்டு குடும்பத்துக்கு அவங்க இந்து சட்டத்துக்கு ஒரு இடைஞ்சல் வருது, அதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, வருமான வரியில விலகு கொடுக்குறாங்க. அது மாதிரி சுவீகாரம் இருக்குல்ல, இன்னொருத்தன் பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்கிறது, சுவீகாரம் முஸ்லீம் தத்தெடுக்கிறாருன்னு வைங்க, அது செல்லாது, உனக்கு தத்து கிடையாதுன்னு சொல்லிவிடும் கோர்ட்டு. ஒரு கிறிஸ்தவர் தத்தெடுக்கிறாருன்னு வைங்க, செல்லாது. ஒரு இந்து வந்து யார் வீட்டு பிள்ளைய வேண்டாலும் தத்தெடுத்து என் பிள்ளைன்னு சொன்னா பிள்ளைக்குரிய எல்லா உரிமையும் அவருக்கு கிடைக்கும். அது இந்துவுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர இந்து அல்லாத யாருக்கும் இந்தியாவோட சட்டப்படி பொருந்தாது. அப்ப சுவீகாரம், அந்த கூட்டு குடும்பத்தினுடைய வரி விலக்குன்னு சொல்லி அவங்களுக்கு சில சலுகைகள் இந்துக்களுக்கும் இருக்கு. இந்த நாட்டுல முஸ்லீமுக்கு ஒரு 4 விஷயம் இருக்குது, இந்துக்களுக்கு அது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. சீக்கியர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு பயங்கர உரிமை இருக்குது. என்ன உரிமை தெரியுமா? இந்த சபைக்கு வர்றாங்க, கத்தியை கொண்டுட்டு வரலாம் அவங்க. ஏன்னா கிருபான் வைத்துக் கொள்வது சீக்கியர்களுடைய மத உரிமை அரசியல் சாசனத்தில் எழுதி வச்சுக்கிறாங்க. இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை எழுதினவங்க சட்டத்துல கூட இல்ல, லாவுல எழுதல, சாசனத்துல எழுதி வச்சுக்கிறாங்க. 2/3 தான் திருத்த முடியும். அந்த அளவுக்கு அரசியல் சாசனத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க. சீக்கியர்கள் வந்து கிருபான்னா குருவால், வால்ல பாதி கிருபான் வைத்துக் கொள்வது அவர்களுடைய மத உரிமை. ஜனாதிபதியை பார்க்க போவார் கிறிஸ்து சீக்கியர், கத்தியோட போகலாம், தடுக்க இயலாது. உரிமைடா, சட்ட புத்தகம் இருக்குடா அப்படின்றான். பிரதமரை பார்க்கும்போது கத்தியோட போகலாம், முதலமைச்சரை பார்க்கும்போது கத்தியோட போகலாம். சட்டப்படி, இந்தியாவுடைய சட்டப்படி அப்படி இருக்குது. அப்ப என்ன நீங்க பார்க்கணும், இந்தியாவுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்குனாங்கல்ல, அவர்களை விட இந்த காலத்துல உள்ளவர்களுக்கு தேசபக்தி கூடுதலா இருக்காது. ஏன் இருக்காது? அவர்கள் இந்த சுதந்திரத்தினுடைய அருமையை தியாகம் செஞ்சு வழங்கினவங்க. நீங்க எல்லாம் தியாகம் செய்யல, நான் தியாகம் செய்யல, எவனோ செஞ்ச தியாகத்தை அனுபவிச்சிருக்கோம் நம்ம எல்லாம். அந்த தியாகம் செஞ்சு ரத்தம் சிந்தி சுதந்திரம்டா என்னங்கிறத அடக்குமுறையெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்களே, அவங்க நினைக்கிறாங்க இந்த நாடு ஒழுங்கா இருக்கணும்னு சொன்னா எல்லா மதத்துக்கும் ஒரு 4-5 விஷயத்தை அவங்க மதப்படி நடக்க விடணும், அப்பதான் இது காலாகாலத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லா விற்பனர்களும் கூடி முஸ்லீமுக்கு ஒரு நாள், இந்துக்கள் ஓமதப்படி நாள் வச்சுக்க, சீக்கியர்கள் ஓமதப்படி நாளை வச்சுக்க, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நாளை வச்சுக்க, அதுல யாரும் தலையிடாதீங்க, அவங்க இதுபடி இருந்தா தான் அவங்கள மதிக்கிறோங்கிற உணர்வு இருக்கும், மதிக்கலைங்கிற உணர்வு வந்தால் பிரிவினைகளும் குழப்பங்களும் சண்டைகளும் நாட்டில் ஏற்படும். தூர நோக்கோட சிந்திச்சு அவங்க என்ன பண்ணிட்டு போயிட்டாங்க, அரசியல் சாசனத்தை எழுதி வச்சு போயிட்டாங்க. இதை திருத்துறதுனால என்ன நன்மை? என்ன நன்மை? முஸ்லீமுடைய சொத்தை வந்து இப்படித்தான் பங்கு வைக்கணும்னு சொல்றதுனால நாட்டுக்கு என்ன நன்மை? ஒரு நன்மையும் கிடையாது. தேவையற்ற ஒரு பிரச்சனை உருவாவதை தவிர ஒரு நன்மை கிடையாது. இதை விளங்கிக்கணும்னு ஒண்ணு. ரெண்டாவது, இன்னும் வேற ஒரு கோணத்துல பாருங்க. இந்தியாவுடைய அரசியல் சட்டப்படி இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்ன? இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்ன? நீங்க ரூபா நோட்ல 14 மொழி எழுதியிருப்பான், அதல்ல. இந்தியாவுடைய அரசியல் சாசன புஸ்தகத்துல ஆட்சி மொழின்னு ஒரு அதிகாரம் இருக்குது. ஆட்சி மொழி அதிகாரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் ஆட்சி மொழி தேவநாகரி வடிவில் அமைந்த இந்தி மொழிதான். இந்தி தான் இந்தியாவின் ஆட்சி மொழி. சட்டத்தில் இருக்குது, நடைமுறையில் இல்லை.
இந்தியாவுடைய சட்டத்தில் என்ன இருக்குது? ஒரே மொழி தான் இந்தியாவுக்கு ஆட்சி மொழி. தமிழ்நாட்டில் வந்து ஆர்டர் இந்தியில வந்தா கிழிச்சு போட்டுருவாங்க. ஆனா சட்டத்தில் இருக்கு, இந்தியாவுடைய அரசியல் சாசனத்துல இந்தி தான் ஆட்சி மொழி என்று இன்று வரைக்கும் திருத்தப்படாமல் இருக்கிறது. நேரு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார், அதனால திணிக்கப்படலை. இன்னும் சட்டம் இருக்குது, அமுலாகல. ரத்த ஆறு ஓடுனவுடனே ஜவஹர்லால் நேரு பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் இருந்து போகுது. நமக்கு சட்டத்தை நாங்க அமுல்படுத்துறதை விட சட்டம் ஒழுங்கா நாங்க பாக்குறோம், நாட்டுல பிரச்சனை வரக்கூடாது, ரத்தம் சிந்திரக்கூடாது, குழப்பம் வரக்கூடாது, இந்த மொழியினால நாட்டுல பிரச்சனை வருதுன்னு கேட்டா ஒரு மொழிங்கிறத விட்டுறோம் அப்படின்னு நேரு ஒரு உறுதிமொழி கொடுத்தார். சட்டமாக இன்னமும் இன்னைக்கு வரைக்கும் உறுதிமொழியில தொங்கிக்கிட்டு இருக்குது. சட்டம் என்னன்னு கேட்டா இந்தி தான் ஆட்சி மொழி. அப்ப இந்திய ஆட்சி மொழின்னு சட்டம் இருக்குது. அதனுடைய விளைவு இங்க பல்லாயிரம் உயிர்கள் போனுச்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது நூத்துக்கணக்கான பேரை இழந்தோம். இதை பார்த்த உடனே ஆஹா வேணாம், நமக்கு பிரச்சனை வர்றதை விட ரெண்டு விஷயம் வித்தியாசமா தான் பரவாயில்லை, இவனுக்கு Tamil ஆட்சியா இருக்கட்டும், எனக்கு இந்தியா இருக்கட்டும், நீங்களா கேட்கிற வரைக்கும் அது இந்தி வராது உங்கள்ட்ட. தமிழர்களா கூடி இந்திய எங்களுக்கு தாங்கன்னு கேட்கிற வரைக்கும் இந்திய தரமாட்டோம்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்தாரு. சட்ட புஸ்தகத்துல இருக்கிற நடைமுறைக்கு இன்னைக்கு வரைக்கும் வரல. அப்ப நமக்கு எதை பாக்குறாங்க, எதை ஒரு ஆட்சியாளர் பார்க்கணும்னு கேட்டா அவன் இதே போய்கிட்டு இருக்கு, சும்மா தேவையில்லாம போய் அதை திருத்துறேன் இதை திருத்துறேன்னு சொல்லி ரெண்டு சமுதாயத்துக்கு மத்தியில மோதல் வந்து இல்ல ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க முடியல, நல்லிணக்கம் கெட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டு இருக்கிறோம் சமுதாயங்களுக்கு மத்தியில. இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள்ல போட்டு தலையிடுறதுனால நாட்டுக்கோ சமுதாயத்துக்கோ ஒரு நன்மையும் கிடையாது. இன்னும் ஒருபடி மேல போய், ஏன்னா விரிவான இது வந்து டேஞ்சரான டாபிக், இது இதை வச்சு ரொம்ப குழப்பம் பண்றாங்க. இன்னும் ஒரு பக்கத்துல இதை ஆழமா டீப்பா சிந்திக்கிறதா இருந்தா நம்ம நாட்டுல சட்டங்கள்ல ஒரே சட்டங்கிறீங்க, ஒரே நாடு ஒரே சட்டம். சரி, தமிழ்நாட்டுல ஒரே சட்டம் இருக்கு சொல்ல முடியுமா உங்களுக்கு? தமிழ்நாடு ஒரு மாநிலம். இந்த ஒரு மாநிலத்துல உதாரணத்துக்கு தான் தமிழ்நாடு, திமுக ஆட்சிங்கிறக்கா சொல்லல, யார் ஆட்சியில இருந்தாலும் 50 வருஷம் தமிழ்நாட்டை நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல ஒரு சட்டம் இருக்குதான்னா இல்ல. என்ன இல்ல? ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, அங்க விபச்சாரம் பண்ணலாம், சட்டம் ஒண்ணுமே செய்யாது. 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, நிர்வாணமா காபரே டான்ஸ் ஆடலாம், சட்டம் ஒண்ணுமே செய்யாது. தெருவுல ஒரு ஒரு மற்ற ரகமான ஹோட்டல் இருக்கு, அதுல காபரே டான்ஸ் ஆடுறான், சட்டம் வந்து அவன்கிட்ட வரும். ஒரு நாட்டிலேயே காசு உள்ளவனுக்கு ஒரு சட்டம், ஒரு மாநிலத்துல காசு இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். 5 ஸ்டார்ல பர்மிஷன் வாங்கி தரான் அவரு, நாங்க அவுத்து போட்டு ஆடுறதுக்கு நாங்க அனுமதி வாங்கிட்டோம், அவர் சட்டம் ஒண்ணும் செய்யாது. நாங்க அனுமதி வாங்கல, உங்களுக்கு அனுமதி தரமாட்டாங்க, ஸ்டார் உங்களுக்கு இல்ல. அப்ப நாங்க கேட்கிற ஒரு நாடுங்கிறீங்கள, அது என்ன அங்க வந்துகிட்டு காபரை ஆடலாம், இங்க வந்துகிட்டு ஆடக்கூடாது. இந்த லாட்ஜுக்கு எந்த பொம்பளை இருந்துட்டு போகலாம், இந்த லாட்ஜுக்கு இருந்துட்டு போக கூடாது. இந்த லாட்ஜில் போய் இருந்தா பிடிக்க மாட்டான், 5 ஸ்டாரா பாத்துக்கிட்டு போனீங்கன்னா பிடிக்க மாட்டான். இந்த விருத்தாச்சல லாட்ஜுக்கு போனீங்கன்னா பிடிச்சிருவான். அது என்ன விருத்தாச்சல லாட்ஜுக்கு ஒரு சட்டம், சென்னையில உள்ள லாட்ஜுக்கு ஒரு சட்டம், அது என்ன கணக்கு அது என்னன்னு கேட்கிறேன். சரி, ஒரு நாடு ஒரு சட்டம். பம்பாயில வந்து போர்டு போட்டு இங்க பெண்கள் சப்ளை செய்யப்படும் சிவப்பு விளக்கு, ரெட் லைட் ஏரியா, பொம்பளைய சப்ளை செய்யப்படும். கேரளா இவ்வளவு ரேட்டு, ஆந்திரா இவ்வளவு, தமிழ்நாடு இவ்வளவுன்னு போட்டு ஏதோ பிராந்தி விஸ்கி விற்கிற மாதிரி போர்டு போட்டு விற்கிறான் பம்பாயில. அனுமதி வாங்கி, லைசன்ஸ் வாங்கி, போர்டு எழுதி அதுக்குன்னு ஒதுக்கி வச்சு செய்யறான். அதை ஏன் விருத்தாச்சலத்தை அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு நாடு தானே, ஒரு நாடு ஒரு சட்டம் தானே. பம்பாயில உள்ளது இங்க கொண்டு வாங்க, இல்ல இங்க உள்ளது பம்பாய் கொண்டு போங்க. இல்ல கொண்டு வர முடியல. அப்ப கல்கத்தாவிலையும் பம்பாயிலையும் மட்டும் அதுக்கு அனுமதி இருக்கு. அவ்வளவு வேணாம். இந்த தமிழ்நாட்டுல வந்து நீங்க ஹெல்மெட் இல்லாம டூ வீலர் ஓட்டலாம். அப்படியே பெங்களூருக்கு போனா விடுவானா? புடிச்சு கொண்டு போட்டுருவான். ஒரு நாட்டுல இங்க வரைக்கும் ஹெல்மெட் போடாட்டி தப்பு, அங்க போயிட்டா ஹெல்மெட் போட்டா தப்பு. இது என்ன சட்டம் இது? அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, சட்டங்கள் மனுஷனுக்கு தான். பிரச்சனை வருமா சட்டம் வளைஞ்சிக்கணுமே தவிர நம்ம வெறும வரட்டு தத்துவம் பேசிக்கிட்டு நான் எல்லாத்தையும் ஒன்னாக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற 10 20 ஆக்கி விட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே 10 இருக்கு பாருங்க. நீங்க செய்யற இந்த வேலையை செஞ்சீங்கன்னு சொன்னா 10 குரூப்பா இருக்கிறது 20 குரூப்பா ஆக போகுது. பேசாம விட்டுட்டோம்னு சொன்னா இது ஒரு நல்லிணக்கத்தோட ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தான் அந்த பொது சிவில் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பார்வை. தேவையில்லாத வேலை, வேண்டாத வேலை, அதனால நாட்டுக்கு ஒரு நன்மையும் இல்லை. அது இன்னும் சொல்ல போனா சட்டம் போட்டாலும் அது பிராக்டிக்கல் ஆகாது. முஸ்லீமுக்கும் முஸ்லீமுக்குள்ள விவகாரம். நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாத வரைக்கும் சிவில்ல போலீஸ் வருமா? சிவில் மேட்டரை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணா தான் யாரும் தலையிட முடியும். சிவில் மேட்டர் கம்ப்ளைண்ட் இல்லாட்டி தலையிட முடியாது. எனக்கு ஒருத்தருக்கு சொத்து தகராறு, நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாட்டி போலீஸ கோர்ட்டு தலையிடாது. நாங்க கிரிமினலுக்கு தான் கம்ப்ளைண்ட் இல்லாட்டாலும் வரும். கொலை நடந்துருச்சு, கம்ப்ளைண்ட் வரலன்னு சொல்லி இருக்க முடியும்.